ஸ்ரீவில்லிபுத்தூர்ல 8 மாத திருப்பணிக்கு பிறகு அம்பலத்தரசர் கோவிலை மீட்டெடுத்துட்டு வழிபாட்டுக்கு வர ஏற்பாடு செஞ்சோம். ஆடி 18 பெருக்கன்று அடியார் சொந்தங்கள் அனைவரும் வரணும் அப்படின்னு அழைப்பும் விடுத்திருந்தோம். எங்களோட அழைப்பை ஏற்று விருதுநகர், மதுரை, தென்காசி, திருநெல்வேலி, ராமநாதபுரம்னு எல்லா மாவட்டத்தில இருந்தும் அடியார் சொந்தங்கள் வந்து இந்த விழாவை சிறப்பா முடிச்சு கொடுத்தாங்க. சிவசொந்தங்களோட மலர் பாதங்களை எங்க தலையில வைத்து நாங்க நன்றியை உரித்தாக்குறோம். அடியார்களோட பாதம் பட்டா மண் மேடு கூட கோவிலாகும் அப்படின்ற வார்த்தையை நாங்க என்னைக்குமே வேதவாக்கா மதிப்போம். பணம் இல்லை அப்படின்னு நாம தவித்த போதும், திருப்பணி நின்றுமோ அப்படின்னு அஞ்சிய போதும், நாங்க இருக்கோம் அப்படின்னு எங்க கூட பக்கபலமா இருந்த சிவ உறவுகளுக்கு தான் இந்த கோவிலோட திருப்பணி முழுவதும் சமர்ப்பணம். காணொலி வாயிலா இந்த கோவிலை மீண்டு வரணும் அப்படின்னு எண்ணற்ற சிவ சொந்தங்களும் வேண்டியிருக்கீங்க. இதுல அவங்களுக்கும் பங்கு உண்டு. வீட்டில் இருந்து இந்த திருப்பணி நல்லா முடியணும் அப்படின்னு நினைக்கிறதே சிவனோட சித்தம் தானே. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அதனால அவன் அருள் இல்லாம ஒரு செங்கலை கூட நம்மளால நகர்த்த முடியாது. இன்று நம்மளை 8 மாத திருப்பணி செய்ய வச்சு நாம நினைச்சதை எல்லாத்தையுமே நடத்தினது திருவருள், திருவருள், திருவருளே. முடிந்தா இந்த கோவிலை வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க. இந்த கோவில் எங்க இருக்குன்னா விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மடவார் வளாகம் வைத்தியநாத சுவாமி கோயில் பக்கத்துல அம்பலத்தரசர் கோவில்னு இந்த கோவிலை நாம இப்போ வழிபாட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம். முடிந்தா அடியார் சொந்தங்கள் நேர்ல போய் பாருங்க. இந்த சந்தோஷமான செய்தியை உலகுக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.